I P L cricket தொடரில் லாஸ்ட் சீசனில் Chennai Super Kings team champion பட்டம் வின் பண்ணதுக்கு பந்து வீச்சில் ரொம்பவே முக்கியமான ரீசனாக இலங்கை டீமோட pathirana இருந்தார். அவர் பன்னெண்டு போட்டிகளில் பத்தொன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்திட்டாரு. இந்த நிலையில I P L two thousand twenty ஃபோரில் சீசன் தொடங்குறதுக்கு முன்னாடி பதிரானாவுக்கு காயம் ஏற்பட்டுச்சு. இதனால இந்த தொடரோட ஃபர்ஸ்ட் சில போட்டிகளில் pathirana பங்கேற்க மாட்டாரு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த நிலையில நினைச்சதை விட pathirana உடல் தகுதியை பெற்று இருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. இதனால chennaisuperkings டீமோட முகாமுக்கு வந்து சேர்ந்திருக்க pathirana இப்போ பயிற்சியில ஈடுபட்டு வராரு. இந்த சுச்சுவேஷன்ல சிஎஸ்கே டீமோட இரண்டாவது லீக் ஆட்டத்துல pathirana பங்கேற்க ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. சிஎஸ்கே டீம் எப்பவுமே நாலு வெளிநாட்டு வீரர்களை சூஸ் பண்ணி விளையாடும். ஆனா குஜராத் டீமுக்கு எதிரான இன்னைக்கான ஆட்டத்துல சிஎஸ்கே டீம் மூணு வெளிநாட்டு வீரர்களை மட்டும்தான் சூஸ் பண்ணி விளையாடிட்டு வருது. rachinravindra, DarylMitchell, Mustafizur Rahman இந்த மூணு வெளிநாட்டு வீரர்கள் மட்டும்தான் பிளேயிங் லெவன்ல இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதிரானாவோட பெயர் இம்பாக்ட் வீரர்கள் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு. இது மூலமா இன்னைக்கான ஆட்டத்துல pathirana இம்பாக்ட் வீரரா பவுலிங்ல களமிறங்க இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல பிளேயிங் கிரவுண்ட் சுழற்பந்து வீச்சாளர்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்கும். ஆனா சிஎஸ்கே விளையாடின முதல் போட்டியில அப்படி எந்த ஒரு தாக்கமும் ஏற்படல. இதனால வேகப்பந்து வீச்சை நம்பி சிஎஸ்கே டீம் இன்னைக்கான ஆட்டத்துல களமிறங்க கூடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. pathirana அண்ட் முஸ்தபாசுர் ரஹ்மான் இவங்களை வச்சு சிஎஸ்கே டீம் பவுலிங் கட்டமைக்கலாம் அப்படின்னு தெரியுது. எப்படி Mumbai Indians team Trent Boult and பும்ராவை வச்சு ஓவர்களை வீசுவாங்களோ அதே போல ஒரு பிளானை சிஎஸ்கே டீம் செயல்படுத்த முடிவு பண்ணியிருக்கு. சுழற்பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திராவும் ஜடேஜாவும் இருக்காங்க. ஒருவேளை இன்னைக்கான ஆட்டம் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமா இருந்தா பதிரானாவுக்கு பதில் தீக்ஷனா இல்ல moeenAli பந்து வீச வரலாம்.